பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், சரியான மழை. பூரா மழை, சரியான மழை. பாருங்கள், எல்லாம் கத்திரி நாற்று எல்லாமே பாருங்கள். காலையில் மருந்தடிச்ச போது எப்படி இருந்துச்சு. தக்காளி பூராமே இனிமேல் கட்டணதில் சரியான மழை. தண்ணியே கட்ட தேவையில்லை பாருங்கள். தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி போகுது பாருங்கள். கால் பாருங்கள் எப்படி புதையுது. சரியான தண்ணி பாருங்க. பாருங்க நண்பர்களே, மழை பாருங்க, சரியான மழை. எங்கள் ஊரில் இன்னைக்கு வந்து நல்ல மழை பாருங்க. காட்டிலேருந்து பாருங்க, எங்கள் ரோட்டுக்கு தண்ணி எப்படி போகுது பாருங்க. பயங்கரமாக போகுது, செம்மையாக வாய்க்கால் மாதிரி போகுது பாருங்க.
பாருங்கள் மக்களே, எங்கள் ஊரில் பேஞ்ச மழை பாருங்கள். வாய்க்கால் மாதிரி ரோடே, வண்டி தடமே பாருங்கள். சூப்பராக வந்து நல்லா வந்து இதாகிட்டு இருக்குது பாருங்க. பாருங்கள், சரியான மழை பாருங்கதா. எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்கள் ரோட்டில். சரியான தண்ணி. இந்த மாதிரி மழை, சரியான மழை இன்னைக்கு சூப்பராக போயிட்டு இருக்குது பாருங்க. இது ஏதோ வாய்க்கால் நினச்சிடாதீங்க. இது வந்து மழை பெஞ்சி ரோட்டில் போகிற தண்ணி. இந்த அளவுக்கு காட்டு தண்ணி வந்து காட்டிலேருந்து இந்த அளவுக்கு வருது பாருங்கள் நண்பர்களே.